கிளிநொச்சி மாவட்ட விடயங்களிலே சில க விணக்கப்பாடுகள் நாங்கள் எட்ட வேண்டி இருந்தது இப்பொழுதும் தேர்தல் முடிந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்ட கலை என்னுடைய தீர்மானம் என்று சொல்லி இரண்டு கரைச்சி பிரதேச சபைக்கும் மற்ற தெரிவுகளை சமர்ப்பித்திருந்தார் அந்த உரிய நேரம் அந்த அழைத்த போது நான் அதை பொதுச்செயலாளர் பொதுச் செயலாளர் சுதந்திரம் குறிப்பழுதி தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு இருந்தேன் அதை அவர் ஒப்புக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டார் ஆனால் இடையிலே ஒரு பேட்டி திரு சுரீதரன் அவர்கள் சுந்திரன் அவர்களை பொருள செயலாளராக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்து தெரிவித்தபோது அது யாருக்குமே ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும் அந்த வகையில் சுதந்திரன் அவர்களுக்கும் அது அச அசௌகரியமாக இருந்தது அவை அவர் என்னோடு தொடர்பு கொண்டு இவ்வாறு கட்சித்தல பொதுச் செயலாளராக இருக்கும் அங்கீகரிக்கவில்லை என்று எப்பொழுது நான் கையெழுத்து வைக்கிறது வைக்க முடியும் என்று என்னுடைய கேட்டார்கள் அதற்கிடையிலே அவர் அது சம்மந்தமான தலைமைக்கு பிரேரிக்கப்பட்ட இருவரோடும் பேசி க அந்த மாவட்ட செயலாளரும் பேசியிருந்தார் கட்சியினுடைய செயலாளர் சுதந்திரன் தான் ஆக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது நீங்கள் அதை அவர்கள் சொல்வதெல்லாம் சொல்லி பிறகு ஒப்பமிட்டு ஏதோ சுதந்திரன் அவர்கள் எதிர்த்தா கேட்டார் வச்சாரி இல்லை அவரோட கேட்டோன்னே கையெழுத்து வச்சேன் நினைக்கிறது இல்லை அது நாங்கள் பேசி ஒவ்வொரு கட்டத்திலும் என்னோடு தொடர்பில் இருந்தார் நான் இந்த எந்த வகையிலேயும் இதில் கற்று ஏற்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன் அவரும் அதை ஒத்துழைத்தார் எடுத்து வச்சிருக்கேன் வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும் பொதுச் செயலாளர் பதவி சத்தியலிங்கத்தின் ராஜினாமாவோடு வெற்றிடமானது அவை பொதுச்சவை அந்த அந்த பேச்சாங்களிடம் இல்லை மத்திய செயற்குழு நியமிக்கும் தான் செய்யப்படும் இது பொதுச்சபையில் அங்கீகரிக்கப்பட வேண்டுமென்றோ அதில் பொதுச்சபை தான் நியமிக்கப்பட வேண்டுமென்றோ ஜாப்ல எந்த இடத்துலையும் இல்லை தலைவர் பதவி வெற்றிடமானால் உபதலைவர் ஒருவரை எஞ்சிய காலத்துக்கு தலைவராக பணியாற்றுமாறு மத்திய செயற்குழு நியமிக்கும் இது மத்திய செயற்குழுவுடைய அதிகாரம் இது பொதுச்சபை என்னாக வர வேண்டும் இந்த ஜாப்ல எந்த இடத்துலையும் கிடையாது செயலாக தெரிவின் போது ஸ்ரீதரன் அவர்கள் தான் இதில் உடன்படையில் என்று சொன்னது உண்மை அது சரி அவர் அந்த அந்த மத்திய குழுவில் சொன்னவர் அவர் ஒரு பத்து பேர் ஒரு சபையில் என்றால் ஜனநாயகப்படி ஆறு பேர் ஏழு பேர் ஆதரிக்கிற பொழுது ரெண்டு பேர் எதிர்க்கலை அதுக்காக நான் ரெண்டு பேர் எதிர்க்கிறேன் இல்லை மூணு பேர் இருக்கிறோம்ன்றதுக்காக அந்த தெரிவி பிள்ளையை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்ல முடியாது மயக்கம் இருக்க பார்க்குறது பேர் என்ன கேட்டார்கள் இல்லை இல்லாமல் ஜாப்பின்படியும் ஏற்பாடு விதிகளின்படியும் ஆணைக்குழுவின் அங்கீகாரிக்க அங்கீகாரத்தின் தான் இந்த நியமனங்கள் நடைபெறுகிறது அவர் சும்மாக போட்டு காய்ச்சி போட்டு கையெழுத்து வச்சாலு இல்லை அந்த அது அப்படி நீங்கள் வச்சு அனுப்புகிறதான் பொருத்தமானதுன்னு சொன்னது நான் ஏற்கனவே பல விஷயங்கள் அவ்வாறு தான் கையாண்டுருக்கிறேன் இப்போ லைட்டை இப்படி மறைச்சா சிவஞ்சத்தை மறைக்கலாம் நினைக்கிறதும் இருக்குது அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது நான் நான் தான் இருக்க மாட்டேன் எந்த நாளாக நான் நானாக தான் இருப்பேன் நான் ஏற்கனவே சொன்னால் தானே நான் முதல்வன் படத்தின் അർജുനൻ ആ ഇപ്പം അർജുനും എന്നു തല